Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு இல்லைங்க. நிறையா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம முதல்ல இருந்து மாடு எடுத்துகிட்டு இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருமே கேட்குறது என்னங்கன்னா, முதல்ல முப்பது மாடு இருக்குது, நாற்பது மாடு இருக்குது டைரி ஃபார்மில், இப்போ வந்து பாஞ்சு மாடு இருபது மாடு தான் இருக்குது அப்படின்னு நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க. அதற்கான பதிவு தானுங்க இன்றைக்கி. அதாவது மாடு பார்த்தீங்கன்னா இப்போ வர வர போயிட்டே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இந்த கடைசி ஒரு பத்து நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாட்டுக்கு மேலே விற்பனை ஆயிடுச்சுங்க. மாடு வர வர போயிட்டு இருக்கிறதுனால மேக்ஸிமம் நம்ம முப்பது மாடு நாற்பது மாடுலாம் நிறுத்த முடியறது இல்லைங்க. மேக்ஸிமம் நம்ம அதிகபட்சமாக ஒரு பாஞ்சு இருபது மாடு வரைக்கும் நிறுத்துறோமுங்க. மாடுகள் வர வர போயிட்டே இருக்குது. அதே மாதிரி விற்பனை பதிவும் நீங்கள் டெய்லி தொடர்ந்து போடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நம்ம டெய்லியுமே விற்பனை பதிவுங்கிறது போட முடியாதுங்க. தெளிவான மாடுகள் நம்ம வந்து நான் மட்டும்தான் விற்பனை பதிவு போடுவோங்க. அதே மாதிரி தெளிவான மாடுகள் வர வர போயிருச்சுனாலும் மாடு ஒரு சில சமயத்தில் நம்ம அதிகப்படியான மாடுகள் வாங்க முடியல அப்படின்னாலும் நம்ம விற்பனை பதிவு போட முடியாதுங்க. ஆனால் கண்டிப்பாக மாடுகள் வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைனாலும் அடுத்த நாள் உங்களுக்கு மாடுகள் வந்துருங்க. விற்பனை பதிவு அந்த மாடு வர்றதுங்கிற பட்சத்தில் நம்ம மறுபடியும் தொடர்ந்து நண்பர்கள் வந்து மாடு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம விற்பனை ஆயிருங்கிறதுங்கிறதுனால நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவுங்கிறது நம்ம டெய்லியுமே போட முடியறது இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம மாடுகள் வந்து இருந்துகிட்டு இருக்குங்க. மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாடுகள் இருக்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைனாலும் மறுபடியும் மாடுகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாடுகள், அதாவது நம்ம பார்த்திங்கன்னா எல்லா டைப்லேயுமே மாடுகள் தெளிவான மாடுகள் மட்டும் எடுப்போமுங்க.
சரிங்க சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. மொத்தம் இங்கே இருக்கிற மாடுகள்லாம் நீங்கள் எடுத்துருந்தீங்களாங்கண்ணா?
இப்போ இன்றைக்கி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பதிமூணு மாடு பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வீடியோவில் பார்க்குற அவர் அண்ணன் எடுத்திருக்காருங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஒரு பதிமூணு மாடு ஓர்ஸாக பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரிக்கு போகுதுங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
அந்த மாதிரி மா ரெகுலராக பார்த்திங்கன்னா மாடுகள் போயிட்டே இருக்கிறனால ஒரு சில சமயத்தில் நம்ம விற்பனை பதிவு போட முடியாமல் இருக்குங்க.
சரிங்க. மாடெல்லாமே பிடிச்சி வாங்க.
மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரியான மாடு வேணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக எல்லா டைப்லேயுமே மாடுகள் இருக்குங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி, அதாவது நீங்கள் வீடியோவில் பார்த்தாலவே தெரிஞ்சுக்குங்க மாடுகள் எந்த அளவுக்கு தெளிவாக நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோம் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வீடியோவில் ப்ளே ஆகிட்டு இருக்கிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று முந்தா நேற்று விற்பனை பதிவுக்காக போட்டிருந்தோம். அது எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. அதாவது புதுசாக நம்ம சேனல் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நம்ம ஃபார்மை பற்றின வேறு எந்த டீட்டெயில் வேணுனாலும் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம முப்பது முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நம்ம ஒரு ரூபா வரைக்கும் மாடுகள் அனைத்து விதமான தெளிவான மாடுகளும் நம்மகிட்ட இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.